ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவரோட ஆசையை தூண்டணும் என்கிற சதுரங்க வேட்டை சினிமா காட்சி போல் ஆசையை தூண்டி ஒரு கும்பல் மோசடியை அரங்கேற்றியுள்ளது. ஐந்து லட்சம் அசல் நோட்டு கொடுத்தால் இருபத்தைந்து லட்சம் கருப்பு காகிதம் தருவோம் என்றும் அதனை ரசாயனத்தில் நனைத்தால் நோட்டாக மாறிவிடும் என கூறி மோசடியை அரங்கேற்றிய வெளிநாட்டு கும்பல் சிக்கியுள்ளது. கருப்பு காகிதம் பணமாக மாறும் என்று கூறியதை நம்பி ஜொமேட்டோ உணவு டெலிவரி ஊழியர் பணத்தை ஏமாந்தது எப்படி? ஹைதராபாத்தைச் சேர்ந்த உணவு டெலிவரி செய்யும் விஷ்ணுவர்தனுக்கு வாட்ஸ்அப்பில் வெரிஃபைட் க்ளோன் கிரெடிட் என்னும் பெயரில் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் ஒன்று வந்துள்ளது. இந்த வாட்ஸ்அப் குழுவிற்கு டேவிட் என்பவர் அட்மினாக இருந்த நிலையில் விஷ்ணுவர்தன் அந்த குழுவில் சாட்டிங் செய்து வந்தார். அப்போது ரோலக்ஸ் என்பவர் தங்களிடம் கருப்பு நிற பணம் இருப்பதாகவும் அதனை தாங்கள் வழங்கும் ரசாயனத்தில் நனைத்தால் ஒரிஜினல் பணம் வரும் என கூறியுள்ளனர். ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தால் ஐந்து லட்சம் கருப்பு நிற பணம் தருவதாக கூறியுள்ளார். அதை நம்ப வைப்பதற்காக விஷ்ணுவர்தனை கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மெகதிப்பட்டினம் அருகே வரக்கூறியுள்ளனர். அங்கு சென்றவரை காரில் அழைத்துச் சென்று கருப்பு காகிதத்தை ரசாயனத்தில் கழுவி அசல் ஐநூறு ரூபாய் நோட்டாக மாற்றி ரோலக்ஸ் டெமோ காண்பித்துள்ளார். இதனை நம்பிய விஷ்ணுவர்தனிடம் வாட்ஸ்அப் குழுவின் அட்மினான டேவிடின் நண்பர்கள் என கூறி மத்திய ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த கோம்பி பிராங்க் மற்றும் மாலி நாட்டைச் சேர்ந்த கோய்டா சோங்கா கேமரூன் ஆகியோர் வந்துள்ளனர். அவர்களிடம் விஷ்ணுவர்தன் ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்துள்ளார். இதற்கு அவர்கள் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய கருப்பு நிற பணத்தையும் அத்துடன் ரசாயன பாட்டில் ஒன்றையும் வழங்கியுள்ளனர். இதனை விஷ்ணுவர்தன் தனது நண்பர்களான சுரேஷ், ஜானார்த்தனம் ஆகியோருடன் வீட்டிற்கு கொண்டு சென்று அவர்கள் கொடுத்த ரசாயனத்தில் நோட்டை கழுவி உள்ளனர். அப்போது அந்த கருப்பு நிற தாள்கள் ஐநூறு ரூபாய் நோட்டாக மாறவில்லை. அதனால் அதிர்ச்சியடைந்தவர் அவர்களை தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். ஆனால் அவர்கள் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தப்பிவிட்டனர். இதையடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த விஷ்ணுவர்தன் போலீசில் புகார் அளித்தார். ராச்சகொண்டா காவல் ஆணையர் சுதீர் பாபு தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை செய்து வந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்னர் நள்ளிரவில் கோம்பி பிராங்க் மற்றும் கொய்டா சோங்கா கேமரூன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கருப்பு மை தடவிய போலி நோட்டுகள், ரசாயனம், மூன்று செல்போன், பாஸ்போர்ட், இரும்பு பெட்டி உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். இதில் ரோலக்ஸ், டேவிட், ஜோசப் ஆகியோர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்களை தேடி வருவதாகவும் இவர்களின் பின்னணியில் இன்னும் எத்தனை பேர் உள்ளனர் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ள நோட்டு, கருப்பு நிற நோட்டு என பல்வேறு விதங்களில் மோசடி கும்பல் ஆசையை தூண்டி பணம் பறித்து வருவதாகவும் இதனை நம்பி பொதுமக்கள் தங்கள் பணத்தை இழக்க வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோன்று ஆசையை தூண்டும் கும்பல் குறித்து தகவல் அறிந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையங்களில் தகவல் தெரிவிக்குமாறும் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.